இதெல்லாம் நிஜமா நடக்குதா? தமிழ் சினிமா பின்னணியில் பதற வைக்கும் உண்மைகள். வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவுல நிறைய நம்ம எதிர்பார்க்காத உண்மைகள் நடக்குது. மின்னஞ்சலில் வரும் காஸ்டிங் கால்ஸ் முதல் பாக்ஸ் ஆபிஸ் நம்ப முடியாத ஃபேக் கலெக்ஷன்ஸ் வரை, இவை எல்லாம் ஒரு ஓபன் சீக்ரெட் தான். இந்த வீடியோ முழுவதையும் பாருங்க. சினிமா பின்னணியில் நடந்த அதிர்ச்சி உண்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். தமிழ் சினிமாவில் ஒரு நடிகையாக உருவாகும் கனவு ஏராளமான பெண்கள் கனவு காண்றாங்க. ஆனா அந்த கனவுக்கு பின்னால் ஒரு அதிர்ச்சியான ஆணையம் உள்ளது. சில இயக்குனர்கள், தயாரிப்பாளர்கள் எதிர்காலம் தருவதாக கூறி தங்களுக்கு வேண்டியதை கேட்பது என்பது மிகவும் வருத்தத்துக்குரியது. இதெல்லாம் நடக்குது என்று சொல்வது யாருக்குமே புதுசல்ல. ஆனால் அதனால பாதிக்கப்படுறவர்கள் கதைகளை சொல்ல யாரும் முன்வர முடியவில்லை. இது ஒரு சினிமா ரகசியம், ஆனால் எல்லாம் அறிந்தவங்க மௌனமா இருக்கிறாங்க. சினிமாவில் சில ஜோடிகள் ஸ்கிரீன்ல செம கெமிஸ்ட்ரியோட காட்சி கொடுக்கிறாங்க. ஆனால் அந்த காதல் திரைமேல் தான் இல்ல, திரைக்கு பின்புறமும் இருக்குது. ஒரு முன்னணி நடிகர், இவர் ஒரு திருமணமான நடிகையுடன் ரகசிய உறவில் இருந்தாராம். இன்னொரு ஹிட் இயக்குனர் இரண்டாவது மனைவியா ஒரு முன்னாள் நடிகையை வைத்திருக்கிறார். இது தொழில்துறை வட்டாரத்தில் மட்டுமே தெரியும் விஷயம். சினிமா உலகத்தில் எல்லாமே படம் மாதிரி தான், முன்னே கதை ஒன்று, பின்னே இன்னொன்று. தமிழ் சினிமா மட்டும் இல்ல, இந்திய சினிமாவே அரசியலோட இணைந்திருக்கு. எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் இவர்கள் எல்லாம் திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள். ஆனால் இன்று சில முன்னணி நடிகர்கள் அரசியலுக்குள் நுழைய தயாராகிறார்கள். பின்னணி வேலைகள் நடக்குது. சில படங்கள் கேட்டுக்கோளுக்கு ஏற்ப மாற்றப்படுது. படப்பிடிப்பு அனுமதிகள் திட்டமிட்டு இழுத்து வைக்கப்படுது. இது மக்கள் பார்க்கும் திரையில ஒரு கதை. பின்னால் நடக்கிறது இன்னொரு கதை தான். ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. அடுத்த நாளே 100 கோடி கிளப். அது உண்மையா இல்லையா? சில சினிமா நிறுவனங்கள் பாக்ஸ் ஆபிஸ் கலெக்ஷனை வேணும் போல காட்டறாங்க. ரியல் கலெக்ஷன் இருக்கட்டும், ஆனா பப்ளிசிட்டிக்காக ஃபேக் நம்பர்ஸ் வெளியிடுறது சாதாரண விஷயம். ஏன் தெரியுமா? அது ஒரு மார்க்கெட் ஸ்ட்ராட்டஜி. சில நேரங்களில் பணத்தை கருப்பிலிருந்து வெள்ளையாக்க படம்தான் ஒரு சாதனம். இது ஒரு பெரிய வணிக சூழ்ச்சி. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியுமா? இதெல்லாம் உண்மையா? கீழே கமெண்ட்ல உங்கள் கருத்தை சொல்லுங்க. இன்னும் இப்படி தெறிக்கும் சினிமா உண்மைகள் நம்ம Media news 24 hours வாயிலாக தினமும் உங்களைச் சேரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களோட இந்த சினிமா பயணத்தை பகிர்ந்துகொங்க. நன்றி. நான் உங்கள் புபா. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.